வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கதிவேலி பிடிக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் கோழி கதிவேலி பிடிக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். லைவாக வலையில் வந்து கதிவேலி விழுவுது பாருங்கள், நீங்களும் பாருங்கள் வீடியோவை. இந்த வீடியோவில் பாதி பார்ட்டு பார்த்தீங்கன்னா அபிவாசியில் பேசியிருக்கிறேன், அப்புறம் தமிழில் பேசியிருக்கேன். கதிவேலி பார்த்தீங்கன்னா நாம் வேலிக்காரில் போனாவே ஓடிடு. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா வலை விரித்து முடுக்கிற வரைக்கும் கதிவேலி ஓடுறதில்லை. இது என்ன ட்ரிக்ஸ்னு தெரியல. நீங்களே வீடியோவில் பாருங்கள் எப்படி கதிவேலி பிடிக்கிறாங்கன்னு நீங்களே வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாம்மா.
அதே பாத்திரம் பிடிக்கும்.
இது கோழி கதுவேலியே இது.
கோழிக்குது கோழிக்குது.
அது ரெண்டு இருந்தது, ஒன்று ஓடிடுச்சு.
ம்.
ஆ.
இந்த சாமி
அந்த காட்டில் அந்த சிறு சிறுசு ஓடுதுல, அது வேறு.
அது காடை.
ஆ
வலை இழுத்து பிடிச்சிருங்க. ஆ வண்டி வருது. ஓ வண்டி வருது.
போயிடுவாங்க. இது ஆனா பெண்ணா? இது ஆண்.
ஆணு சுத்தம் முள்ளு.
முள் அவ்வளோ நீளம் இருக்குது. ஆ
அது அந்த இடத்தையும் பிடிக்கிறது.
ஆ
அது கிளையா எழுத்து பிடிச்ச கைத்து அந்த இடத்துலையும் பிடிக்கிறது.
ஆ
வீடு வச்சுக்கிறீங்களா?
ஓய், ஆ இந்த முள் எடுக்கிறதே போதும் போதும்னு போயிரு.
வச்சுக்கிட்டீங்களா? ரொம்ப கஷ்டம். இதே ஊர் தானுங்களா?
ஆ இதே ஊருதே.
யாத்த இருக்கிறது இல்லை, யாத்த இருக்கிறது இல்லை.
ஆ எந்தாத்தா
கிளவர பள்ளிக்கூடத்து கிழவர
எந்தாத்தான்னு தெரியலையே.
வடகோட்டில் ஒரு பக்கம் தெரியல. பள்ளிக்கூடத்து கிழவரா, பள்ளிக்கூடத்து கிழவர.
ஊரில் நிறைய. ஆ ஆ
முள் மாட்டுச்சுன்னா ஒரு நேரம் ஆகும்.
ஆ அது எப்படி கோந்திருக்கிறத கண்டுபிடிப்பீங்க?
பார்த்தா பறந்து வந்து கோந்துது.
ஓ நாங்களும் நடந்து போனாவே ஓடிடுது.
ஆ வரும் வரும். இந்த
ஆனால் இது காட்டுக்குள்ளே போனால் தான் அதிகமாக கிடைக்கும்.
காட்டுக்கு போகணும், தொலை போகணும், தொலை தான் கிடைக்கும்.
ம் ம்
ரொம்ப ரிஸ்க்கு தானே.
ஆமாம்மா.
ம்.